வார்த்தைகள் தேடி வரவில்லை என் வாயில், உன் விழி பேசும் மொழி.
ஓகே, வணக்கம். வீடியோ தட்டி விட்றாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், ஏஐ மூலம் எனக்கு பிடிச்ச ஒரு கவிதையை வந்து பாடலாக வந்து மாற்றிருக்கேன். அதாவது ஒரு பாடல் வந்து ஏஐ மூலம் வந்து உருவாக்கியிருக்கேன். சாட் ஜிபிடியோட உதவியோட சாட் ஜிபிடியில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு கவிதையை வந்து போட்டு அதில் வந்து சரணம் பல்லவி வந்து அமைச்சு, அதே வந்து ஏஐ மூலம் அமைச்சு எனக்கு பிடிச்ச ஒரு கவிதையை வந்து ஏஐயில் போட்டு ஏஐ மூலமே வந்து சரணம் பல்லவி அமைத்து வேறு சில வந்து ஏஐ வந்து ஆப்பை வந்து யூஸ் பண்ணி அதுக்குரிய மியூசிக் எல்லாம் போட்டு ஒரு பாட்டை வந்து உருவாக்கியிருக்கேன். அந்த பாட்டை நான் ப்ளே பண்ணுறேன். அந்த பாட்டு எப்படி இருக்குன்னு கேட்டு சொல்லுங்கள். இந்த பாட்டு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து இதே மாதிரி பாட்டு வேணும்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச கவிதையை வந்து சொல்லுங்கள். நான் வந்து பாடலாக வந்து மாற்றி தரேன். அந்த பாடலை வந்து இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், கேளுங்க எப்படி இருக்குன்னு. பாட்டை நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து நான் ஏஐ மூலம் உருவாக்கின பாட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் நான் உருவாக்கின பாட்டு. இதான் வந்து நான் போட்ட கவிதை எல்லாமே. இதை வந்து நான் அப்படியே பாடலாக வந்து உருவாக்கி வச்சுருக்கேன். நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நிழலில் நீயாக தோன்றும் என் கனவில், நீ இல்லானால் ஒரு காலமோ, சூரியனில்லா வானமோ. நிழலில் நீயாக தோன்றும் என் கனவில், நீ இல்லானால் ஒரு காலமோ, சூரியனில்லா வானமோ. வார்த்தைகள் தேடி வரவில்லை என் வாயில், உன் விழி பேசும் மொழிதான் என் ஆயுள். நேரம் தாண்டி நின்றாய் நீ, நீ இல்லா வானம் தனிமைதான் தீ. காற்று தூண்டும் வாசல் வழியில் நினைவுகள் பூக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் முகம் கண்டுதான் என்னால் முடியும். உன் சிரிப்பு போதும் உயிர் தொடரும். நிழலில் நீயாக தோன்றும் என் கனவில். நீ இல்லா நாள் ஒரு காலமோ, சூரியன் இல்லா வானமோ.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க வந்து ஏஐ மட்டும் யூஸ் பண்ணி, அதாவது சாட் ஜிபிடியையும் ஏஐ மூலம் சில வந்து வெப்சைட்டில் யூஸ் பண்ணி வந்து உருவாக்கின பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபுல்லாக வந்து என்னோட கவிதை வந்து பெரிய ஒரு கவிதை. இது வந்து ஷார்ட்டாக தான் நான் வந்து இது வந்து கொடுத்துருக்கு. இதோட சாங் வந்து ஃபுல் சாங் கேட்குறேன்னு சொன்னால் நம்ம வந்து பேமெண்ட் பண்ணணும். மாதம் வந்து 400 300 டாலரை என்ன வந்து நம்ம வந்து பே பண்ணணும். பே பண்ணால் தான் வந்து ஃபுல் சாங் கிடைக்கும். நான் வந்து என்னோட கவிதை வந்து பெரிய கவிதை, அதை வந்து ஷார்ட்டாக எடுத்தால் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஃபுல் சாங் வந்து எடுக்கல. அது ஃபுல் சாங் எடுக்கிறேன்னு சொன்னால் பேமெண்ட் பண்ணணும். வீடியோ எப்படி இருந்திருக்குன்னு பார்த்து, சரி பாட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒரு கவிதையை சொல்லுங்கள். அதை நான் வந்து சாங்காக உங்களும் மாற்றி உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.